ஈசன் உவக்கும் இன்மலர்கள். இதிலே வரக்கூடிய அந்த பாடலுக்கும் பாடலுக்கான பொருளையும் நாங்கள் பார்ப்போம். பாடல் ஒன்று. வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளல் அடியினைக்கு வாய்த்த மலர் எதுவோ. வெள்ளை நிற பூவுமல்ல வேறெந்த மலருமல்ல உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது. உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது. வள்ளலாம் இறைவன் திருவடிக்கு ஏற்ற மலர் எது? வெள்ளை நிற மல்லிகையா வேறெந்த பெரிய மலரா? உத்தமனாம் இறைவன் திருவடிக்கு வேண்டிய மலர் வெள்ளை நிற பூவும் இல்லை வேறெந்த மலரும் இல்லை. உள்ளமாம் தாமரையே அவன் வேண்டுவது. உள்ளமாம் தாமரையே அவன் வேண்டுவது. பாடல் இரண்டு. காப்பவிழ்ந்த தாமரையா காப்பவிழ்ந்த தாமரையோ களிநீர் மலர் தொடையோ. காப்பமிழ்ந்த தாமரையோ களிநீர் மலர் தொடையோ மாப்பிள்ளையாய் வந்தவர்க்கு வாய்த்த மலர் எதுவோ. காப்பவிழ்ந்த மலரும் அல்ல களிநீர் தொடையும் அல்ல கூப்பிய கை காந்தல் அடி கோமகனார் வேண்டுவது. மலர்ந்த தாமரையா களிநீர் பூ மாலையா பெரியவனாம் இறைவனுக்கு ஏற்ற மலரெது? மலர்ந்த மலரும் இல்லை களிநீர் பூ மாலையும் இல்லை. அன்பினால் வணங்கும் கூப்பிய கைகளாம் காந்தல் மலரே அரசனாம் இறைவன் வேண்டுவது. பாடல் மூன்று. பாட்டாளி சேர் பொற்கொன்றையோ பாரில் இல்லா கற்பகமோ வாட்டமுறாதவருக்கு வாய்த்த மலர் எதுவோ. பாட்டாளி சேர் கொன்றையல்ல பாரில் இல்லா பூவுமல்ல. பாட்டாளி சேர் கொன்றையல்ல பாரில் இல்லா பூவுமல்ல நாட்டவெளி நெய்தல் அடி நாயகனார் வேண்டுவது. பாடிக்கொண்டு வரும் வண்டுகள் விரும்பும் பொன்னிற கொன்றை மலரா? உலகத்தில் இல்லாமல் தேவர் உலகில் இருக்கும் கற்பக மலரா? வேண்டுதல் வேண்டாமை இல்லாததால் எந்தவித வருத்தமும் இல்லாத இறைவனுக்கு ஏற்ற மலரெது? பாடும் வண்டுகள் விரும்பும் கொன்றையல்ல பாரில் இல்லாத பூவுமில்லை. அவன் அருளை எண்ணி கண்ணீர் விடும் விழியெனும் நெய்தல் பூதான் தலைவனாம் இறைவன் வேண்டுவது. தலைவனாம் இறைவன் வேண்டுவது. இந்த காணொளியிலே நாங்கள் பார்த்திருப்பது ஈசன் உவக்கும் இன்மலர்கள் மூன்று என்ற சுவாமி விபுலானந்த அடிகளால் இயற்றப்பட்ட பாடலுக்கான பொருளை பார்த்திருக்கிறோம். எனவே அன்பான பிள்ளைகளே, இதை படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.